வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஈரப்பலாக்கானா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம பலா மரத்தில் இருக்கிறது வந்து பெரிய சைஸில் இருக்கும். இது வந்து வித்தியாசம், அப்படியே வேறு மரம். இதுதான் ஈரப்பலாக்கா. பார்க்குறதுக்கு பலாக்கா மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த முள் இருக்காது, நல்லா ஒரு மாதிரி இருக்கும். கம் அதே மாதிரி இதுலேயும் கம் வரும். வெட்டுனா பால் பால் வரும். இது வந்து எப்படி தெரியுமா, சிப்ஸு போடலாம். இது வந்து கறி சமைப்பாங்க, ரொட்டிக்கு, சோறுக்கு கூட சில நேரத்தில் வச்சுக்கலாம். சிப்ஸு சூப்பராக இருக்கும், கிழங்கு மாதிரியே இருக்கும் சிப்ஸு போட்டால். இது மரத்தோட இலை கார்னர்லாம் அந்த அந்த மாதிரி வெட்டி வெட்டி இருக்கும்.
அந்த கனடியன் ஃபிளாக் மேப்பிள் லீஃப் மாதிரி இருக்கும்.
இந்த மரமும் அந்த மரமும் வித்தியாசம். மாத்தளை சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். எப்படி வெட்டுறாங்க, சமைக்கிறாங்க, ரொட்டிக்கு எப்படி சாப்பிட்ணும், இதெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு ரெண்டாக வெட்டிட்டோம். வெட்டினதுக்கப்புறம் உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் ஈரப்பலாக்கா, நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும், நல்லா முத்துன கிழங்கு. வெட்டிட்டு தண்ணியில் போட்டுடணும், இல்லைன்னா அப்படியே கலர் மாறிடும், ப்ரௌன் கலர்.
நான் சென்னையில் இருந்த வரைக்கும் இந்த காயை ஒரு நாளும் பார்த்ததில்ல. ஈரப்பலாக்கான்னு ஒன்று இருக்குன்னு தெரிய கூட தெரியாது. ஸ்ரீலங்கா வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இப்படி ஒரு காய் இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், இந்த கிழங்குக்குள்ளே ஓட்டை ஓட்டையாக இருக்குது. எப்படி இருக்குது? அந்த பலாக்கா வேற, பொலஸ் வேற, ஈரப்பலாக்கா வேற. இதில் வித்தியாசம் நிறைய இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் வந்து கேரளா மக்கள் மாதிரியே தான். இந்த பலாக்காய் சாப்பிட்றது, பலா கறி வைக்கிறது, பலா பழம் சாப்பிட்றது, கிழங்கு வகைகள், அதே மாதிரி அந்த என்னது மரவள்ளி கிழங்கு, புட்டு. இந்த சீசனுக்கு அந்த மாம்பழமும் நிறைய வந்திருக்குது, இந்த ஈரப்பலாக்காவும் நிறைய வந்திருக்கு.
அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுது, சமைக்க போகலாம்.
இப்போது ஈரப்பலாக்கா வெட்டி முடிச்சாச்சு. அடுத்தது கிச்சனில் போய் பார்ப்போம். அங்கே பாருங்கள், ஒரு பலாப்பழம் பழுத்து இருக்குது. சி பப்பாளி, பலாப்பழம்னே சொல்கிறேன், பப்பாளி. வாங்க போய் எடுப்போம். இவர் பாருங்க, இந்த சேவல் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கிறாரு. காலையில் பழத்தை பறிச்சுட்டு ஓடிட வேண்டியதுதான். கண்டிப்பாக அட்டை இருக்கும்.
ஒன்று கீழே வைக்கிறேன். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதிக மழையில் பழுத்தது இதெல்லாம்.
அழுகிச்சுன்னு நினைக்கிறேன். அது
ரெண்டு இதுவா? அது என்னமோ வெள்ளையா இருக்குது.
பாரு, இந்த கீழே ஆ வெள்ளையாயிடுச்சு, அழுகிச்சு.
ஆமாம் ஆமாம், இது எடுக்கக்கூடாது, இவரு தேவையில்ல.
ஆமாம், இந்த எதுவும் அழுகிச்சு. இந்த இதுவும் அழுகிச்சு.
இதுவும் அழுகிதான் இருக்குது.
ஆ அழுகிச்சு, எல்லாம் வேஸ்ட்.
இது அழுகிச்சு, இது அழுகிச்சு,
அழுகிச்சு, எல்லாம் அழுகிச்சு. ஆ வேஸ்ட்.
எல்லாம் வேஸ்ட்டுங்க. இது பரவாயில்ல, இது பரவாயில்ல.
மொத்தம் விட்டுரு, அதை விட்டுரு, அதை விட்டுரு.
இது மஞ்சள் ஆயிடுச்சு. இந்த இது பரவாயில்ல.
ம்,
அவ்வளோதான். இந்த ஒரு மரம் சாஞ்சிடுச்சு மழையில்.
இந்த கல்லெல்லாம் வச்சுருக்கோம்.
அதுக்கு கல் வச்சு நிமித்தி விட்டோம். பழுத்ததெல்லாம் அழுகி போயிருக்குது. சரி போகலாம் நம்ம. இதை வந்து எடுத்துக்க சொல்லுவோம் அப்புறமா.
அத்தை தான் இதெல்லாம் நல்லா சமைப்பாங்க. பலாக்கா, ஈரப்பலாக்கா ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. இதுக்கு வந்து சாதாரண பச்சை மிளகாய் விட இங்கே மூட்டை குச்சிக்கான்னு சொல்லுவாங்க, குண்டு குண்டாக இருக்கும். அந்த மிளகாவை போட்டால் நல்லா காரமாக இருக்கும். இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ரொட்டிக்கு வந்து அந்த மூட்டை குச்சிக்காய் போட்டு செஞ்சாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்ரீலங்காவில் வந்து இந்த மலைப்பகுதியில் இருக்கிற நிறைய பேர் வீட்டில் பலா மரம், ஈரப்பலாக்கா இந்த மரங்கள்லாம் நல்லாவே இருக்கும். வீட்டில் எதுவும் இல்லைன்னா ஓடி போய் அதை ஒன்று பறிச்சிட்டு வந்து சமைச்சிருவாங்க. தனியாக ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ரம்பை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு குக்கரில் ஈரப்பலக்காவை போட்டுட்டு முதல் தண்ணி பாலை அதில் ஊற்றி இந்த தாளிச்சதெல்லாம் அதில் கொட்டிட்டு உப்பை போட்டு மஞ்சளை போட்டு குக்கரில் 2 சத்தம் வச்சா போதும், நல்லா வெந்துடும். நல்லா கமகமன்னு வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டாங்க, குக்கரில் வச்சிட்டாங்க, அவ்வளோதான். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது ரொட்டிக்கு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஸ்ரீலங்கா சிலோன் ரொட்டி. ரொட்டிக்கு வந்து ஈரப்பழக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ரீலங்காவில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சம்பளம் இருக்குது அதுக்கு. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக சம்பல் எடுத்துக்கிறேன் நான், ஏன்னா இது இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் மாம்பழம் இருக்குது. இப்போ நான் ரொட்டி எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள். இப்படி தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்துருச்சு கிழங்கு. நல்லா இருக்கும். அருமையாக.
ஈரப்பழக்கம் நீங்கள் ஸ்ரீலங்கா வந்து தான் சாப்பிட்டு பழகுனீங்களா இல்லை எப்படிங்க அத்தை?
இங்கே வந்து தான் எனக்கு தெரியும். நான் பார்த்ததே இல்லை, இந்தியாவில் பார்த்ததே இல்லை.
இந்தியாவில் இது கிடைக்காது. ஒரு வேளை கேரளா சைடு அந்த சைடு எங்கன்னா கிடைக்கும்.
ம்.
நானும் பார்த்ததே இல்லை.
கேரளாவில் இருக்கு, கேரளாவில் இருக்கு.
ம்
சூசி ஆண்டி சொன்னாங்க கேரளாவில் இருக்குது இது அப்படின்ட்டு.
ம்.
ம்
தமிழ்நாட்டில் இல்லை, கேரளாவில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
இது நாகர்கோவில், மார்த்தாண்டம், கன்னியாகுமரி அங்கேயும் இருக்கும்.
ம் அந்த மாதிரி சைட்லலாம் இருக்குது.
குற்றாலம்.
இந்த ரம்பை இந்த இதுங்க கூட அந்த அங்கே இருக்குது.
ம்.
ரொம்ப இப்போ நிறைய பேர் சென்னையில் வளர்க்குறாங்க.
இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சிச்சு.
ஆமாம், பண்டான் லீஃப்.
வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க, எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இப்போ.
என்ன ரம்பே ரொம்ப ரம்பன்னுவாங்க அவங்க.
ரொம்ப
ரம்பைன்றாங்க, ரம்பைன்றாங்க.
ரம்பை.
ரொம்பன்றாங்க சில பேர்.
ம்.
அது புது இதனால பேர் தெரியாமல் இஷ்டத்துக்கு எதுனா சொல்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வாங்க அப்படியே போயிட்டு நம்ம ஷேன் சாக்கி எல்லாம் பார்த்துட்டு தோட்டத்தில் எப்படி நிலவரம்னு பார்த்துட்டு வருவோம். இன்றைக்கி மழை இல்லை, ஆனால் தூறுது, லைட்டாக தூறிட்டு தான் இருக்குது இன்றைக்கும். நேற்று சமைக்க போகிறோன்னு உடனே மழை வந்து ஈரமாக்கிட்டு போயிடுச்சு. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஆனால் லைட்டாக தூறல் ஒன்று ரெண்டு விழுது. இங்கே பாருங்கள், நம்ம ஆட்கள் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. சாக்கி இருக்குது. Chakki, hello Shane, good boy, good boy. வாங்க நம்ம அப்படியே தோட்டத்தை போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுவோம். வாத்து கோழியெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் கொழுந்து எடுக்கிறாங்க. இன்றைக்கி நேற்றா மழைன்னு வரல, ஆனால் இன்றைக்கி வந்துட்டாங்க. வருஷ கடைசி, புது வருஷம் பிறக்க போது. பாருங்க, எல்லாம் இலையெல்லாம் கொட்டி போய் காஞ்சி கிடக்குது. இங்கே பாருங்க, கேட்டுக்கு போகிற வழி அது. ஆட்டுப்பட்டி மேலே தெரியுதா? இப்போதைக்கு ஆடு ஒன்றும் இல்லை அதில். பறவைங்கெல்லாம் சத்தம் கேட்குதா?
இப்போ பங்களாலேருந்து கேட்டு பக்கம் வந்துட்டேன். அப்படியே இந்த பக்கம் கேட்டுக்கு மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபார்முக்கு போகிற வழி. அங்கே தான் நம்ம பப்பாயா மரம்லாம் போட்டிருக்கிறோம். பப்பாயா பறிக்க வருவோம், மேலே போவோமே அது. இப்போ கேட்டுக்கிட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த கேட்டு பக்கத்தில் தான் அந்த ஸ்டார் ஃப்ரூட் மரம் இருக்குது. பின்னாடி தெரியுதா கேட்? இங்கே ஒரு ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. இந்த மரம், இந்த இது ஸ்டார் ஃப்ரூட் மரம் ரெண்டு இருக்குது கேட்டு பக்கத்தில். அதுக்கு பக்கத்துலேயே சாதிக்காய் மரம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய காய் காய்ச்சி இருக்குது. இப்போ தான் நிறைய காய் வருது. சாதிக்காய் மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சி இருக்குது. இதை பாருங்கள், இங்கே நிறைய இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள் சாதிக்காவை எப்படி நிறைய காய் வந்திருக்குது. இந்த ட்ரீ பார்த்தீங்களா பெருசு, ரொம்ப உயரம் இந்த மரம். இந்த இருக்குது இந்த மரம். ஆனால் வெயிட் தாங்காமல் எப்போ சாய போகுதுன்னு தெரில. மேலே பாருங்கள் அந்த மாதிரி பெருசு மரம். இதுக்கு எதிர்க்க இங்கே ஒரு மரம் இருக்குது. ரெண்டு சைடும் நாங்கள் வச்சுருக்குறோம். இதுவும் பாருங்கள் நல்லா பெருசு. அதுதான். இப்போ திரும்ப பங்களாக்கு போவோம். கேட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டேன். மாதுளம்பழம் மரம் ஒன்று நாங்கள் ரொம்ப நாளாக வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இது வந்து மாதுளம்பழம் மரம். இது வந்து குளிருக்கு அதிக மழைன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு காயும் வந்ததில்லை, பூ தான் பூக்குது. வெறும் பூ பூக்கும், அவ்வளோதான். திரும்ப போகிறேன். வாழைத்தார் வெட்ட போயிட்டுருக்குறோம் நானும் ஏலக்கண்ணியும் தோட்டத்துக்கு. கொய்யா இருக்கா?
எங்க? ஆ சூப்பர். இருங்க இருங்க வரேன்.
நான் சாப்பிட்டு.
இங்கே பாருங்க, நல்லா பழுத்த
ஐயோ, பாதி சாப்பிடுறது.
அந்த காஞ்ச இதெல்லாம் எடுங்க விளக்குனே. சூப்பராக இருக்குது. மரத்துலேயே பழுத்து இந்த மரம் சாஞ்சு போச்சு. நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போ தான் தெரியுது. ஆ வெட்டுங்க.
ஓகேவா?
ம்.
சாப்பிட்டு இருந்திருக்கு.
நல்லா அணில் சூப்பராக சாப்பிட்ருக்கோம். பார்த்து அந்த ஒயரில் இருக்குது, ஜாக்கிரதையாக வெட்டி எடுத்துருங்க. நல்லா கிளியும் அணிலும் சாப்பிட்ருப்பாங்க ஜாலியாக. நல்ல பழம்.
ஆமாம்.
ஆய் கீழே போட்டிங்க. ஏற்கனவே அது ஒரு இதுவாக இருக்குது. என்ன பழம் அது?
சீனி வாழைப்பழம்.
சீனி வாழைப்பழமா? சூப்பர். வாங்க.
வைக்கலாமா?
சின்ன தார் தான்.
வைக்கலாமா சொன்னமா?
ஐயோ கொட்டுது எல்லாம்.
கொட்டுது.
எடுத்துட்டு போங்க. இங்கே வச்சுட்டு அந்த மற்ற பழத்தெல்லாம் எடுத்துருங்க. மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு சேனலை முதல் வாட்டி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.